உயர்படிப்பு படித்து உயர் அதிகாரியாக இருந்த அண்ணாமலை பாஜகவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கட்சியை விட்டு வெளியேறி தனி கட்சி தொடங்குங்கள் என்றும் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி சங்கரன் கோவிலில் செய்தியாளர்களுக்கு பேட்டி.
பரந்தூர் விமான நிலையம் பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஒரு திட்டம். அதை நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அது பியாண்ட் கெப்பாசிட்டி, இதுக்கு மேலே வந்து அங்கே மே வேற விமானங்கள் இயக்க முடியாத அளவுக்கு அந்த சேச்சுரேஷன் லெவல் அது அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு நம்ம செல்லணும்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஹைதராபாத்லேருந்து ஆந்திரா மாநிலத்திலேருந்து கர்நாடகாலேருந்து சென்னைக்கு வந்து விமானத்தில் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் மாறி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடுகளுக்கு சில நாடுகளுக்கு போனோம்னா சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து பிற ஊர்லேருந்து பெங்களூருக்கும் போய் ஹைதராபாத்துக்கு போக வேண்டிய ஒரு அவல நிலை இன்னைக்கு இருக்கு. அதற்கு காரணம் சென்னை விமான விரிவாக்கம். அது வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா மொத்தமே அந்த ஏக்கர் வந்து எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு கர்நாடகா ஏர்போர்ட்டுக்கு நிகராக, ஹைதராபாத் ஏர்போர்ட்டுக்கு நிகராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு புதிய விமான நிலையம் சென்னை பக்கத்தில், சென்னை ரொம்ப தள்ளி போக முடியாது. தமிழ்நாடுடைய தலைநகரம் சென்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது அறுபது கிலோமீட்டருக்குள்ளதான் பார்க்க முடியும். அதனால அங்க பரந்தூர் பல இடங்களை அவங்க சர்வே பண்ணாங்க. பல இடங்களை சர்வே பண்ணி கடைசியா பரந்தூர் தான் அவங்க அவங்க இது பண்ணாங்க. அப்படி பரந்தூர் எடுக்கும் பொழுது அங்க இருக்கிற சில கிராமங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுற நிகழ்வு அது நிகழ்வு அது உண்மைதான். அப்போ அந்த விவசாயிகளுக்கு அந்த அவங்களுடைய கோரிக்கையிலும் பொறுத்த வரைக்கும் நியாயமான கோரிக்கைகள் தான். அப்போ அந்த விவசாயிகள் அந்த விவசாய நிலங்களுக்கும் நம்ம அதே மாதிரி நீர்நிலைகளுக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்தவித பாதிப்புகள் முடிஞ்ச வரைக்கும் அந்த இதை அரசாங்கம் கண்டிப்பா அங்க மேற்கொள்வாங்கிறதா மதிமுகவுடைய நிலைமை. அதனால வந்து அங்க அமையும் பொழுது நீங்க நீர்நிலைகளா இருக்கட்டும், விவசாய நிலங்களா இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் இதை ஏதாவது அந்த விவசாய நிலங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதை பாதகம் இல்லாத மாதிரி பண்ண வேண்டியது அரசாங்க கடமை. அரசாங்கம் அந்த முயற்சியில இருக்கிறாங்க. இதுல வந்து என்னன்னா அண்ணன் திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் அவரும் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார். அங்க இருக்கிற பரந்தூர் விமான நிலையம் அமையறதுல பத்தி அவருக்கு வந்து இது கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது. அவர் எந்த தடையும் சொ கொடுக்க தடைக்கான ஒரு இது நான் சொல்ல போறது கிடையாது. ஆனா அங்க இருக்கிற விவசாயிகளோ இல்ல விவசாய நிலங்களுக்கு உண்டான பாதிப்பு வரக்கூடாது அண்ணனுடைய இது. அதை மதிமுகவுடைய கருத்தும் கூட. மிகவும் பொய்யான செய்தி, தவறான செய்தி. பத்திரிகை நண்பர்கள், நீங்க ஊடக நண்பர்கள், இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் மாமா நவாஸ்கனியை பொறுத்த வரைக்கும் என்னோட கூட இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அவரும் ஒருத்தர், ஒரு கண்ணியமான ஒரு மனிதர். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செயல்கள், அதாவது மத துவேஷத்தை மத கலவரத்தை உருவாக்குற அளவுக்கு இல்ல, பிற இந்து மதத்தை அவமதிக்கிற மாதிரி ஒரு நபர் இருக்கவே முடியாது. அவர் அங்க வந்து அந்த மாதிரி அந்த நம்ம இந்து மதங்களை இது இந்து மதத்தை பின்பற்றவங்களை மனசை நோவடிக்கிற மாதிரி அவர் அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருடைய அறிக்கையை நான் படிச்சேன் நான், அவர் சாப்பிடல. அது அதே நேரத்தில் என்னன்னா அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நீங்க திருப்பரங்குன்றத்துல நீங்க விஸ்வநாதர் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அதே வேளையில வந்து அங்க தர்கா செக்கந்தர் தர்கா வந்து அதுவுமே இன்னைக்கு இல்ல, நூறு வருஷத்து மேல இருக்கு. அங்க இந்துக்களும் சரி இஸ்லாமியரும் சரி எல்லாம் ஒரு நல்ல ஒரு நட்புறவுல ஒரு நல்லிணக்கத்துல அங்க போய் வழிபட்டு இருக்கிறாங்க. இது பல வருஷமா இருக்கு. அதே நேரத்துல இந்த தர்காவுக்கும் இந்துக்கள் போறாங்க. இது மாதிரி ஒரு நல்ல ஒரு நட்புறவு இருக்கிற அந்த பகுதியில வேணும்னே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வரணும், ஒரு பிரச்சனையை உருவாக்கணுங்கிற இதுல வந்து இந்த மதவாத சக்திகள், மதவாத சக்தின்னு சொன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த சக்தியில் வேணும்னே ஒரு ஒரு வதந்தியை பரப்பி இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா அங்க காலங்காலமா இன்னைக்கு இல்ல நூறு வருஷமா வந்து அந்த தர்காவுக்கு போய் அங்க சில நாட்கள்ல வந்து அங்க அங்க வழிபட்டு அங்க வந்து அவங்க இறைச்சி அந்த மாமிசம் சாப்பிடுற வழக்கம் உண்டு. அது வந்து அங்க இருக்க இஸ்லாமியரும் சரி அவங்க சார்ந்த இந்து நண்பர்களும் சேர்ந்து அங்க போய் சாப்பிடுற வழக்கம் இன்னைக்கு நூறு வருஷமா இருக்கு. இதுக்கு போற பாதை விஸ்வநாதர் கோயிலுக்கு போற பாதை வேற, தர்காவுக்கு போற பாதை வேற. ஆனா ஏதோ இங்க போய் அவரு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி வந்து அங்க போய் இந்துக்கு இந்து மதங்களை புண்படுற மாதிரி, நம்ம இந்துக்களை அதோடைய பாரம்பரியத்தை இது இழிவுபடுத்துற மாதிரி அங்க போய் புலால் உணவு, அதாவது இந்த மாமிச உணத்தை உணவு அங்க சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தவறான செய்தியை பரப்பி அது மூலியமா நம்ம தமிழ்நாட்டுல வந்து இது இது போன்ற முயற்சிகள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு பத்து வருஷமா நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நான் தயவு செய்து நீங்க அரசியல் கொள்கையில் எப்படி எதுவான இருக்கட்டும், ஆனால் ஜாதி மத அந்த வன்மத்தை தூண்டுற இயக்கங்கள் தலைவர்களை புறக்கணிங்கன்னு தான் நான் நான் ஏழு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இது தமிழ்நாட்டில் கூட அவங்க யூபியிலே பண்ணட்டும், மத்திய பிரதேசில பண்ணட்டும், ஆனா பெரியார் மண் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க மதவாத சக்திகளுக்கு நம்ம என்னைக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு என்னுடைய என்னுடைய வேண்டுகோள். சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் படிச்சு இன்னைக்கு ஐபிஎஸ் அதிகாரி ஆகி இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு அரசியல் வந்த பிறகு என்ன சொல்றாங்க, அவருடைய பெரிய இது என்ன பிம்பம் என்னன்னா, அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஐஐஎம்ல எம்பிஏ பண்ணாரு, செஞ்சாரு, சிறந்த ஒரு படித்த ஒரு இளைஞர் சொல்றாங்க. இந்த படிப்பு எங்க இருந்து வந்தது? தந்தை பெரியார் இல்லாம அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஐபிஎஸ் ஆயிருக்க முடியாது. அவர் மாத்திரம் கிடையாது, பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் யாருமே இன்னைக்கு சமூகத்தை இன்னைக்கு முன்னேறி இருக்க முடியாது. பொதுவா வந்து என்னன்னா சமூகத்தை ஜாதி விட்டுருங்க, நீங்க ஆண் பெண். இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து பெண்கள் வந்து படிக்க கூடாது, வீட்டு விட்டு வெளியே போக கூடாது, சீக்கிரமே பத்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலேயே திருமணம் செய்ய, குழந்தை திருமணம் இருந்தது. இது எல்லாத்தையும் மாத்தி இன்னைக்கு பெண்கள் இன்னைக்கு ஆண்களுக்கு நிகரா இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் பெரியார் தான். அதனாலதான் அவர் ஈ வி ராமசாமி நாயக்கரை வந்து பெரியார் நம்ம சொல்ல பெண்கள் அந்த பட்டத்தை கொடுத்தாங்க. இதனால இன்னைக்கு சமூக முற்ற முன்னேற்றம் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இதுல முதன்மையா இருக்குன்னா, நீங்க சமூக நீதி இந்த ப- இந்த திராவிட இயக்க கொள்கைகள்லாம் நிற்கணும், அதுக்கு காரணம் வந்து பெரியார் தான். நீங்க சகோதரர் அண்ணாமலை சொல்றாரு, பெரியார் இல்லாம இங்க அரசியல் கிடையாதுங்க. இப்ப நான் வந்து நான் இந்த நான் ஒரு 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 இந்து ம- இந்து கோயில்களுக்கு போறேன், வெளிப்படையா சொல்லியிருக்கிறேன். நான் கோயிலுக்கு போறேன், திராவிட இயக்கத்தில் இருந்தாலுமே கடவுள் மறுப்பு எனக்கு கிடையாது. எங்க தலைவருக்கு இருக்கு, பிற இயக்க தோழர் இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. பெரியாருடைய பெருமாளுடைய தீவிர பக்தன். அதே நேரத்துல நான் ஒண்ணு சொல்லுவேன், சில பேர் ஒண்ணு சொல்லுவா, பழைய பெரியாருடைய கருத்துக்களை சொல்லி இவர் வந்து இந்துக்களை எதிரின்னு சொல்லுவாங்க. அந்த பெரியார் இல்லைன்னா நம்மள மாதிரி ஜனங்க கோயிலுக்குள்ளேயே போயிருக்க முடியாதுங்க. கோயிலுக்கு கேட் பாஸ் போட்டவரே நம்ம பெரியார் தான். நம்ம நமக்கு நம்மள மாதிரி ஆட்களுக்கு அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னா, சகோதரர் அண்ணாமலை போன்றவங்க இவங்கெல்லாம் வந்து, அதாவது நீங்க அரசியல் நீங்க எதிரிங்க செய்யுங்க, ஆனா மத வெறியோ ஜாதி வெறியோ தூண்டுற இயக்கத்துல போய் நீங்க போய் பணியாற்றக்கூடாது. என்னுடைய வேண்டுகோள், வெளியே வாங்க, ப- தயவு செய்து உங்க இயக்கத்தை விட்டு வெளியே வாங்க. நீங்க தனியா கட்சி கூட ஆரம்பிங்க, ஆனா அந்த பாஜக உடல் இருக்கக்கூடாது. நீங்க அமைச்சர் அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் அவர் பலமுறை நம்முடைய ஆளுநருடைய தவறான மக்கள் விரோத போக்கை வந்து சுட்டி காமிச்சிருக்கிறார். சமீபத்தில் கூட நீங்க சட்டமன்றத்தில் என்ன என்ன பண்ணாருன்னு தெரியும். நம்முடைய போன வருஷம் என்ன அதே தான் பண்ணார். நம்முடைய தமிழனுடைய தமிழர் தமிழர் தலைவர்கள் ஐ- ஐயா காமராஜ்லேருந்து பேரறிஞர் அண்ணாலேருந்து அம்பேத்கர் ஐயாலேருந்து யார் பேரையும் அவர் உச்சரிக்கல. அன்னைக்கு அவர் பேசி முடிச்சுட்டு அன்னைக்கு தேசிய கீதத்தை பத்தி அப்ப பாடுறதுக்கு கூட அவர் கிளம்பிட்டார். இந்த வருஷம் என்னன்னா மொத்தத்திலேயே வந்து அவர் புறக்கணிச்சுட்டு போயிருக்கிறாரு. தொடர்ந்து பொறுத்து பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் சரி, மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துற நம்ம தமிழக அரசுக்கு அரசாங்கத்துக்கும் பெரிய இடைஞ்சலா நம்ம ஆளுநர் ரவி மாத்திரம் கிடையாதுங்க. இந்தியாவில எங்கெங்கெல்லாம் பாஜக இருக்காங்களா ஒரே ஃபார்முலா தான். அவங்க ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி வச்சு ஒரு மா- ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் போனா ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி வச்சிருக்காங்க. இப்படி இப்படி நீ பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இங்க பண்றதுதான் கேரளால இருக்கிற ஆளுநர் பண்றாரு. எப்படி நம்முடைய கல்வி நிறுவனங்களை தலையிடுறது, நம்முடைய மக்களோட திட்டங்களுக்கு எதிராக வந்து அவங்க செயல்படுறது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு தடையா இருக்கிறது வந்து இங்க இருக்க தமிழ்நாட்டு ஆளுநர் ரவி மாத்திரம் கிடையாதுங்க. நீங்க பக்கத்துல இருக்க கேரளாவா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இல்ல டெல்லியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சிந்தனை, ஒரே மாதிரி செயல்பாடு ஆளுநர் ஆளுநர்கள். இதுக்குதான் என்னன்னா மொத்தத்துல வந்து என்னன்னா இங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுங்கிறது இவங்க செயல் செயல்படுறாங்க. இவங்களுக்கு என்னென்ன முட்டுக்கட்டை ஏற்படுமா, நிதி ரீதியா நெருக்கடி, நிதி ரீதியா நெருக்கடி, சரி ஏதோ ஒரு விதத்துல அந்த நிதியை கொண்டு வந்து செயல்படுத்துறாங்களா, அப்ப அது அந்த அந்த திட்டத்துக்கு ஒரு நெருக்கடி இப்படின்னு சொல்லி ஸ்தம்பிக்க வச்சு மக்கள் மனத்துல ஒரு கெட்ட பேரை உருவா ஒரு அவப்பேரை உருவாக்கி அதன் மூலியமா நம்ம அரசியல் ஆதாயம் தேடுறத பாஜகவுடைய விருப்பம், பாஜக ஒன்றிய அரசுடைய விருப்பம். அதற்கு கைக்கூலியாக செயல்படுவர் தான் நம்முடைய ரவி, நம்முடைய ஆளுநர் ரவி. இது அவருடைய தேநீர் விருது கண்டிப்பாக முதலமைச்சர் செ- அவர் செல்ல மாட்டாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த அண்ணன் சீமானை பத்தி மாத்திரம் நான் கருத்து கூற விரும்பல. ஒரே ஒரு தான் என்னுடைய பதில் என்னன்னா, பெரியார் இல்லாம நம்ம கிடையாதுங்க. சமூக நீ- சமூக நீதியும் சரி, இன்னைக்கு சமுதாய முன்னேற்றம் இன்னைக்கு பெரியார் இல்லாம கிடையாது. அதுதான் சொல்ல அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு வந்து அண்ணன் சீமானுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் அந்த நாளைய தமிழ் சமுதாயத்துக்கு நல்லது கிடையாதுன்னு நான் சொல்லுவேன் நான். அதாவது தமிழ்நாடு கெடுக்கிறதுக்காண்டி சில சக்திகள், மதவாத சக்திகள் இன்னைக்கு அவங்க கிட்டத்தட்ட வந்து ஏழு வருஷம் பத்து வருஷமா அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஒரு காரணமாயிடக்கூடாது. அண்ணன் சீமானு என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே இதுக்கு நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன் நான்.